ஹலோ, நல்லா இருக்கீங்களா? உங்கள் அன்னம் சமையலறை தமிழ் சேனல். சங்கரா மீன் குழம்பு எப்படி செய்வதென்று பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கம்மா, சங்கரா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் காயட்டும். ஒரு மூன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயும் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் வடகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். பத்து பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சு. நான் ரெண்டு தக்காளி எடுத்து மிக்சியில் வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். பெரிய தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துருங்க. நான் சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து ஊற்றிக்கலாம். மூன்றரை ஸ்பூனு மிளகாய்த்தூள், அதையும் போட்டுக்கலாம். சாரி, மறந்துட்டேன். நான் கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டே ஒரு ஸ்பூனு நான் உப்பு போட்டுட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். கொதிக்கட்டும். மூடி விட்டு கொதிக்க விடுவோம்.
ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன், அந்த மாங்காயும் போட்டுக்கிறேன். அரை மூடி தேங்காய் எடுத்து அது கூட வந்து ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். கொதிக்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் இதில் உள்ள பச்சை வாடை போகும். பாருங்கள், குழம்பு பச்சை வாசனை போய் நல்லா வாசனையே கமகமன்னு வாசனையாக இருக்குது. வீடே கமகமக்கிற வாசனை வருது. பாருங்கம்மா, சங்கரா மீன் நான் ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேன், அதையும் குழம்புல போட்டுக்கலாம். மூடி வச்சு கொதிக்க விடலாம். அவ்வளோதாம்மா, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிராமத்து ஸ்டைலில் சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுமா. நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதான். அவ்வளோதாம்மா, முடிஞ்சு.